தமிழ்நாடு தெலுங்கர் நாடா மாற்றப்படுது. இது பல ஆண்டுகளா நடந்து வருது. திரு கருணாநிதி மெட்ராஸ சென்னைன்னு மாத்தினப்போ தமிழை தூக்கி பிடிக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஆனா அவர் அதற்கு கொடுத்த காரணம் சென்னப்ப நாயக்கருங்கிற தெலுங்கு குடும்பம் தான் ஆங்கிலேயருக்கு அந்த நிலத்தை கொடுத்தாங்கங்கிறது. இது பொய். சென்னை சென்னைங்கிறது தூய தமிழ் சொற்கள், திருவாசகத்திலே இருக்கு. அதற்கு உயர்ந்த மேன்மையானன்னு பொருள். அந்த காலத்துல அந்த நிலம் வணிகத்துல முதன்மையா இருந்திருக்கு. மேலும் மதராசுங்கிற பெயரே மதரேசன்கிறவர் தான் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரரா இருந்திருக்காருங்கிற ஆதாரம் எழும்பூர் ஆவண காப்பகத்துல இருந்திருக்கு. ஆனா திரு கருணாநிதி காலத்துல அந்த காப்பகம் எரிக்கப்பட்டுள்ளது, ஆதாரங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. கட்டபொம்மன் கொள்ளைக்காரங்கிற ஆதாரமும் அங்கதான் இருந்திருக்கு. இப்படி தெலுங்கர் ஆதிக்கத்தை நீங்க திருவண்ணாமலையில பார்க்கலாம். அங்க பெரும்பாலும் நிலம் வாங்குறவங்க தெலுங்கர்கள். தமிழர்கள் கடவுளை போய் பார்க்கணும்னா கூட அதிகமா கட்டணம் செலுத்த வேண்டியதா இருக்கு. மேலும் ஏளனமா நடத்தப்படுறாங்க. இப்படி இருக்கிறப்போ தமிழர்களுக்குள்ள அங்க எதுக்கு போய்கிட்டு வீட்டிலே இருந்துடலாங்கிற உளவியலை உருவாக்குறாங்க. இப்படித்தான் நம்ம உரிமைகளை பறிக்கிறாங்க. அனகாபுத்தூர்ல தலைமுறைகளா வாழ்ந்தோரின் வீடுகளை இடித்து அகற்றியிருக்காங்க. சில பேர் அது ஆக்கிரமிப்பு தானே, அப்படிதான் செய்வாங்க, எங்க வீட்டை அப்படி செய்ய முடியாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா அநியாயத்தை செய்யறவங்க கிட்ட எப்படி நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? தமிழ்நாட்டிலேயே தமிழர்கள் அகதிகளாக மாறத்துக்கு முன்னாடி நாம விழித்து கொள்ள வேண்டும். தமிழ் தேசியம் அவசியம். நாம் தமிழர்.